வணக்கம். முக்கிய செய்திகள். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் தியாகத்தையும் பங்களிப்பையும் போற்றும் வகையில் சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்று 13 மாநிலங்களில் உள்ள 88 மக்களவை தொகுதிகளில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. வெயிலை எதிர்கொள்ள தொழிலாளர்களுக்கு உரிய வசதிகளை செய்து தர வேண்டும் என்று தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. வாட்டி வதைக்கும் வெயில், இன்னும் 5 நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கும் யூடிஎஸ் செயலி மூலமாக தற்போது எங்கிருந்து வேண்டுமானாலும் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஸோ இது வந்து மக்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லான செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னால் குறிப்பிட்ட தூரத்தில் தான் இருந்து வந்து டிக்கெட் புக் பண்ண முடியும். தற்போது எங்கே இருந்து வேண்டுமானாலும் எந்த ஊருக்கு வேண்டுமானாலும் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். ரயில் நிலையத்தை தவிர, ரயில் நிலையத்தையும் அந்த ரயிலோட பல தண்டவாளம் இருக்கும் ஏரியாவை தவிர்த்து மற்ற எந்த இடத்துலனாலும் எந்த ஊருக்குனாலும் எடுத்துக்கொள்ளலாம்.